அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. அன்ன ரஜுலன் அதா இலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார். வந்து ஃபக்கால, அவர் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹி இன்னி அசபுத்து தன்பன் அவீமன் ஃபஹல்லி தௌபா, நான் ஒரு பெரும் பாவத்தை செய்துவிட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டா என்று கேட்கின்றார். நபித்தோழர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு பாவம் செய்து விடுவார்களேயானால் அடுத்து அந்த பாவம் செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுமா என்று எதிர்பார்க்க மாட்டார்கள். ஒரு பாவம் செய்துவிட்டால், ஆகா ஒரு பாவத்தை நாம் செய்து விட்டோமே, இதற்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டா, மன்னிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு அந்த பாவம் மன்னிக்கப்படுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வார்கள். அப்ப அந்த நபித்தோழர் கேட்கிறாங்க, நான் ஒரு பெரும் பாவத்தை செஞ்சிட்டேன், எனக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டா, அல்லாஹ் மன்னிக்க வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹல்லக மின் உம்மின், உன்னை பெற்றெடுத்த தாய் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். உங்க அம்மா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறார். கால அவர் சொன்னாரு, லா, இல்லை யா ரசூலல்லாஹ், என் தாயார் இறந்து விட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஹல்லக மின் ஹாலா, உன் தாயார் கூட பிறந்த சகோதரி, தாயாருடைய மூத்த சகோதரியோ இளைய சகோதரியோ பெரியம்மாவோ சிறிய தாயாரோ, உன் தாய் கூட பிறந்தவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அவர் சொன்னாரு, நஅம், ஆமா இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? கால ஃபபிர்ரஹா, உன் தாயின் சகோதரிக்கு நீ நன்மை செய். உன் தாய் உயிரோடு இருந்தா நீ எப்படி தாயை பராமரிப்பாயோ, உன் தாய்க்கு உணவளிப்பாயோ, உன் தாய்க்கு ஆடை கொடுப்பாயோ, தங்குமிடம் கொடுப்பாயோ, மருத்துவ வசதி செய்வாயோ, உன் தாயை எப்படி கண் கலங்காமல் நீ பார்த்துக் கொள்வாயோ, அதுபோன்று உன் சிறிய தாயாரை அல்லது பெரிய தாயாரை கண் கலங்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நீ நன்மை செய்ய வேண்டும். அப்படி நன்மை செய்வதின் மூலமாக நீ செய்த பாவத்தின் அந்த குற்றங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழருக்கு சொன்னார்கள் என்ற செய்தி திருமதி என்ற நூலிலே சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. தாயார் கூட பிறந்த சகோதரிக்கு நன்மை செய்கிறதுனால பெரும்பாவங்களை கூட அல்லாஹ் மன்னிக்கிறான் என்றால், அப்ப நம்மை பெற்றெடுத்த தாய் சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப வயதான மூதாட்டி அந்த சபைக்கு வாராங்க. ரசூலுல்லாஹ் எழுந்து சென்று தன் மேனியில் கிடந்த ஒரு துண்டை விரித்து அதிலே அந்த மூதாட்டியை அமரச் செய்கிறார்கள். நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, யாரு இவங்க, யார் ரசூலுல்லாஹ்? கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பாலூட்டிய என்னுடைய வளர்ப்பு தாய் என்று சொன்னார். அப்போ வளர்ப்பு தாய்க்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் சொல்லுகிறது. அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.